Hi, this is Sandhya. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேக்கப் டிப் தாங்க பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் நம்ம ஒரு சிம்பிளான ஒரு பார்ட்டிக்கு எப்படி ரெடி ஆகி போகிறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டஸ்கி ஸ்கின், என்னோடது அன்ஈவன் டோன் இருக்குது, என்னோட அண்டர் ஐஸ் டார்க்காக இருக்குது, அண்ட் பிம்பிள்ஸ் வந்து நிறைய மார்க்ஸ் இருக்குது, குட்டி குட்டி டாட்ஸ் இருக்குது, அதெல்லாம் என்னால் கன்சீலே பண்ண முடியலன்னு சொன்னீங்க. அவங்களுக்கான ஒரு கன்சீலர் தான் இது. இது என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா க்ரைலான். க்ரைலானில் வந்து D30. இந்த ஷேடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கன்சீல் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு எங்கெல்லாம் டார்க் ஸ்பாட்ஸ் இருக்கோ, எங்கெல்லாம் டோன் அன்ஈவனாக இருக்கோ அந்த இடத்துலலாம் இந்த கன்சீலர் யூஸ் பண்ணி நம்ம கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொன்ன அதே மாதிரி ப்ரொசீஜர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு மேக்கப் போடும்போது உங்களோட மேக்கப் வந்து லாங் லாஸ்டிங்காகவும் இருக்கும். அட் the same times உங்களோடது வந்து ஃபவுண்டேஷன் போடும்போது ஸ்மஜ் ஆகிறது, அதுக்கு முன்னாடி போட்டிருக்கிற ப்ராடக்ட் மூவ் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ப்ராடக்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட் உங்கள் ஸ்கின்ல நல்லா பெனட்ரேட் ஆனதுக்கப்புறம், டெபாசிட் ஆனதுக்கப்புறம் அடுத்தடுத்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு மேக்கப்பும் நல்ல ஸ்டே இருக்கும் அண்ட் க்ளோவும் சூப்பராக இருக்கும். இந்த ஷேட் பார்த்தீங்கன்னா க்ரைலானில் D30 dusky ஸ்கின்னுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கன்சீலர். இந்த மாதிரி பியூட்டி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.